கோவில்பட்டி காந்தி மண்டபத்தில் 7ம் ஆண்டு புத்தக திருவிழா இன்று தொடங்கியது. பொதுத் தேர்வில் சிறப்பிடம் பெற்ற அரசு பள்ளி மாணவிகளுக்கு இலவச புத்தக பரிசு கூப்பன் வழங்கப்பட்டது. தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டியில் தமிழ்நாடு புத்தக விற்பனையாளர்கள் சங்கம், வாசகர் வட்டம், எஸ்எஸ்டிஎம் கல்லூரி, புனித ஓம் கல்வி நிறுவனங்கள் ஆகியவை சார்பில் 7ம் ஆண்டு புத்தக திருவிழா கோவில்பட்டி பழைய பஸ் ஸ்டாண்ட் அருகில் உள்ள காந்தி மண்டபத்தில் மே 21ம் தேதி முதல் ஜூன் 4ம் தேதி வரை காலை 10 மணி முதல் இரவு 9 மணி வரை நடைபெற உள்ளது. இதன் தொடக்க விழா இன்று நடைபெற்றது. கோவில்பட்டி ரோட்டரி சங்க தலைவர் தாமோதர கண்ணன் தலைமை வகித்தார். புனித ஓம் கல்வி நிறுவனங்களின் தலைவர் லட்சுமண பெருமாள், எஸ்எஸ்டிஎம் கல்லூரி முதல்வர் செல்வராஜ், வாசகர் வட்ட ஒருங்கிணைப்பாளர் முத்துமுருகன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். தமிழ்நாடு புத்தக விற்பனையாளர்கள் சங்க தலைவர் ரவிவர்மா அனைவரையும் வரவேற்றார். பொன்னூஸ் நேச்சுரல்ஸ் நிறுவனத்தின் சேர்மன் பொன்னுசாமி பரஞ்சோதி கலந்து கொண்டு புத்தக கண்காட்சியினை ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். 10 மற்றும் 12ம் வகுப்பு அரசு பொதுத் தேர்வில் சிறப்பிடம் பெற்ற அரசு மகளிர் மேல்நிலைப் பள்ளியைச் சேர்ந்த 30 மாணவிகளுக்கு கோவில்பட்டி ரோட்டரி சங்கம் சார்பில் புத்தக பரிசு கூப்பன் வழங்கப்பட்டது. இதில் ரோட்டரி சங்க நிர்வாகிகள் ராஜமாணிக்கம், மாரியப்பன், வீரசாமி, தமிழாசிரியை கெங்கம்மாள் உள்பட எஸ்எஸ்டிஎம் கல்லூரி பேராசிரியர்கள், அரசு பள்ளி மாணவிகள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். முடிவில் புத்தக விற்பனையாளர்கள் சங்க செயலாளர் கார்த்திக் நன்றி கூறினார். புத்தக திருவிழாவில் இலக்கியம், நாவல் போட்டித் தேர்வு, புத்தகங்கள், மருத்துவம், வரலாறு உள்ளிட்ட 10,000 தலைப்புகளில் 1 லட்சம் புத்தகங்கள் வைக்கப்பட்டுள்ளன. இதில் விற்பனை செய்யும் அனைத்து புத்தகங்களுக்கும் 10% தள்ளுபடி உண்டு. இதில் 26ஆம் தேதி நான் விரும்பும் ஓவியம் என்னும் தலைப்பில் ஓவியப் போட்டியும், 27ஆம் தேதி நான் வாசித்த புத்தகம் என்னும் தலைப்பில் கட்டுரை போட்டியும், 28ஆம் தேதி திருக்குறள் எழுதும் போட்டி உள்ளிட்ட அனைத்து போட்டிகளும் மாலை 4 மணிக்கு நடைபெறும். ஓவியப் போட்டியில் எல்கேஜி முதல் 12ஆம் வகுப்பு வரை உள்ள மாணவர்களும், மற்ற போட்டியில் 5ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை உள்ள மாணவர்களும் பங்கேற்கலாம்.